வணக்கங்க. என்னுடைய பேர் தெய்வானை, தெய்வானை மாரிமுத்து. நான் 22 வருஷத்துக்கு முன்னாடி ஐயா சர்க்குரு ஐயாவை மதுரையில் சொக்கிகுளம்ன்ற ஏரியாவில் நான் பார்த்துருக்கேன். அப்போ வந்து ஒரு சின்ன பிள்ளை, ஓரளவு ஏஜ் தான் எனக்கு, 15 வயசு இந்த மாதிரி தான் இருக்கும். அப்போ எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கவங்க இந்த மாதிரி ஐயா வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த ஐயா பேரை சொல்லி நாங்கள் போய் பார்த்தோம். போய் பார்த்தோன்னே ஒருத்தவங்க வீட்டில் இருந்து பார்த்துட்டு வந்தோம். அப்போயே நான் அவங்க உயிரோடு இருக்கும்போதே பார்த்துட்டேன். அப்புறம் கொஞ்சம் வருஷம் கழித்து பார்த்திங்கன்னா ஐயா வந்து ஜீவ சமாதி ஆயிட்டதாக சொன்னாங்க. என்னை நான் வந்து கல்யாணம் பண்ணி வந்த இடம் வந்து திண்டுக்கல். திண்டுக்கல்லில் வந்து எங்கள் சித்தி இவங்கெல்லாம் அதுக்கு முன்னாடி அந்த ஐயாவை பார்த்துருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து ஆசீர்வாதமும் வாங்கியிருக்காங்க, அடியும் வாங்கியிருக்காங்க. என்ன அடி வாங்கி அவங்க நல்லா இப்போ எவ்வளவோ நல்லா இருக்காங்க. அதை நம்ம உண்மையை சொல்லிடணும் இல்லைங்களா, நல்லா இருக்காங்க. அப்புறம் வந்து இப்போ வந்து என்னுடைய ஃப்ரெண்டு வந்து வா நம்ம கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தாங்க. வந்து பார்த்திங்கன்னா வரும்போதே ஒரே மன குழப்பத்தில் தான் நாங்கள் அப்போல்லாம் இருந்தோம். ஏன்னா ஒரு பிரச்சனைகள் இந்த மாதிரி ஏதாவது ஒரு மன நிம்மதி இல்லாத மாதிரி வந்து இங்கே வந்தவுடனே என்னுடைய இங்கே என்னமோ இந்த கோயிலுக்குள்ளே வந்த உடனே மன அமைதி கிடச்சிச்சு. மொத நம்மளுக்கு என்ன கிடச்சிச்சு, நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாம் இறக்கி வச்சுட்டு போன மாதிரி ஒரு மன நிம்மதி கிடச்சிச்சு. அப்புறம் ஒரு தடவை வந்து இந்த மாதிரி பண்ணோம். திருப்பி ஒரு தடவை வந்து நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு போனோம். அது ஒரு தடவை வந்துட்டு போனதுலேயே எங்களுக்கு வந்து நிறைய மாற்றங்கள் தெரிய ஆரம்பிச்சிச்சு. மன அமைதி கிடச்சிச்சு. மன அமைதி கிடைச்சாலே எல்லாமே கிடச்சிருமே, மன அமைதி கிடச்சிச்சு. அப்புறம் திருப்பி ஒருக்கா வந்து நானும் என்னுடைய தம்பி ஒய்ஃபு, எங்கள் அக்காவுங்க, எங்கள் அக்கா வந்து எங்கள் அக்கா பொண்ணு வந்து பேங்கில் வந்து எங்கள் அக்கா பொண்ணு வந்து பேங்கில் மேனேஜராக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் கல்யாணம் பண்ணணும்னு நான் வேண்டிக்கிட்டேன். கல்யாணம் நடக்கணும் ஐயா, எங்கள் அக்கா பொண்ணுக்கு நல்லபடியாக கல்யாணம் நடக்கணும்னு நான் வந்து வேண்டிக்கிட்டேன். வேண்டிட்டு வந்து ஒரு பேப்பரில் எழுதி நான் போட்டேன். ஆனால் வந்து பார்த்துக்கோங்க, அவள் வேணாம் வேணான்னு சொன்னவ ஒரு 6 மாசத்துல கல்யாணம் நல்லபடியாக நடந்து நல்ல மாப்பிள்ளையே கல்யாணம் பண்ணி கொடுத்து இப்போ அவள் நல்லா இருக்கா. அடுத்த வட்டம் வரும்போது இப்போ அதனால் நான் எங்கள் அக்காவை கூட்டிகிட்டு வந்திருக்கேன். இப்போ இவங்களை மதுரையிலேருந்து இப்போ எங்கள் வீட்டுக்கு திண்டுக்கலுக்கு கூட்டிகிட்டு வந்தேன். அப்படியே கோயிலுக்கு இப்போ கூட்டிகிட்டு வந்திருக்கேன். இவங்க தான் என்னுடைய அக்கா சண்முகப்பிரியா அவங்க பேர். இவங்க வந்து என்னுடைய தம்பி ஒய்ஃப் ஈஸ்வரி இவங்க பேர். பிள்ளைகளோடு நாங்கள் வந்திருக்கோம். லீவுன்றதுனால பிள்ளைகளையும் கூட்டிகிட்டு வந்தோம். அப்படி இல்லைன்னா மற்ற நாளில் நாங்கள் மட்டும்தான் வந்து ஐயாவை வந்து தரிசனம் பண்ணிட்டு போவோம். நிஜமாவே இங்கே வந்துட்டு போனீங்கன்னா உங்கள் மனசில் உள்ள குறைகள் எல்லாம் நிஜமாவே அதே இடத்துல அமைதியாகிறது உங்களுடைய உணர்வுலேயே புரியும். ஏன்னா அது அப்புறம் வந்து அவள் இப்போ கல்யாணம் ஆகி அவள் நல்லா இருக்கா. அடுத்த வட்டம் வரும்போது மாப்பிள்ளையோட நான் கூட்டிகிட்டு வருவேன். எங்களுக்கு இன்னும் நல்ல அற்புதங்கள்லாம் நடக்குன்ற நம்பிக்கை இருக்குது எங்களுக்கு. இப்போ நாங்கள் வந்து சர்க்குரு ஐயா, கணக்கன்பட்டி சற்குரு ஐயா கோயிலேருந்து நாங்கள் இப்போ சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டு உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கோம். இந்த கலச மீடியாவில் நாங்கள் பேசுகிறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோம்.